ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே.
அன்றும் இன்றும் என்றும் குரு காட்டிய பாதையில் குருவின் ஆசிகளுடன் குருவின் மலர் பொற்பாதங்கள் போற்றி வணங்கும் உண்மையான சீடன் குருவே சரணம்.
மாந்திரீக மர்மங்கள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை, வயதான பெரியவர்கள் வரை பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான எளிய வீட்டு மருந்து. இந்த மருந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்புண், தொண்டை புண், நாக்கில் ஏற்படக்கூடிய புண்கள் மற்றும் உணவு குழல், உணவு குடல், உணவு குழாய் போன்ற அனைத்து இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அதே சமயம் உடலுக்கு மிகவும் தெம்பையும் தைரியத்தையும் ஆறு உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அது வீட்டில் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அதை எப்படி செய்யறது, எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே போல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா எதிரிகள். அதுல இந்த நேர்முகமா இருக்கக்கூடிய எதிரிகளை கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஏன்னா அவன் எதிரின்னா நேருக்கு நேரம் மோதுவாங்க. அப்படிப்பட்ட எதிரிகளை நம்ம ஈஸியாக சமாளிக்கலாம். அதே சமயம் மறைமுக எதிரிகள், துரோகி அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட மறைமுக எதிரிகள் நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருப்பான், ஆனால் நம்ம கூடவே இருப்பான், நம்மகிட்டயும் நல்ல பேர் வாங்கிக்குவான், மேலதிகாரிகிட்டையும் இல்லை நம்மளுக்கு தேவையில்லாத இடத்துல நம்மளை பற்றி போட்டு கொடுத்து நம்மளை வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைக்கு உள்ளாகிட்டு இருப்பாங்க. இப்படி நேர்முக எதிரி, மறைமுக எதிரின்னு எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி, அடிச்சு துவைச்சு புழிஞ்சு காய போடக்கூடிய அற்புதமான ஒரு மாந்திரிக வித்தை. அதுவும் கை மேல் பயன்படுத்தக்கூடிய அற்புதமான வித்தை. இதை வந்து நீங்க என்ன சொல்றது அப்படின்னா, தேவையில்லாமல் ஒரு மீது பிரயோகம் செய்ய வேண்டாம். உண்மையாவே அவரால் உங்களுக்கு தொல்லை தாங்க முடியல, லைஃப்ல முன்னேற விடாம கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னா அவங்க மேல தாராளமாக இதை பயன்படுத்துங்க. நமது காணொலியை புதிதாக பார்க்கக்கூடிய அனைவரும் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைச்சிருங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் அடுத்தடுத்த காணொலிகள் போறதுக்கு ஒரு உத்வேகமா இருக்குன்னு சொல்லிக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடி நன்றிகளை சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ண முக்கியமான விஷயங்களை தவற விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால ஸ்கிப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சின்ன வேண்டுகோளை நம்ம இப்போ இந்த காணொலிக்குள்ள போகலாம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து காணொலியை பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டு ஐயா அந்த அந்த மந்திரம் சொல்லியிருந்தீங்க, அந்த பூஜை சொல்லியிருந்தீங்க, அந்த பூஜை எப்படி பண்ணணும்னு சொல்லவே இல்லையே அப்படிம்பீங்க. ஏன்னா அது எல்லாமே எந்த காணொலியாக இருந்தாலும் முழுமையாக நான் அதில் எல்லாமே பதிவு பண்ணிடுவேன். ஏன் அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் ஒரு ரெஃபரன்ஸுக்கு நம்ம எடுத்து பார்த்தோம்னா எல்லாமே நமக்கு தேவையான எல்லாமே இதில் இருக்கும், நம்ம பா பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் இந்த காணொலி முழுமையாக பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு ஒரு நேரம், ஒரு மீதி போனால் ஒரு கால் மணி நேரம், அந்த கால் மணி நேரம் கூட உங்களுக்கு ஒதுக்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. எத்தனையோ வீண் நிறைய நேரங்களை பண்ணுறோம், வெட்டி நாயங்களை பேசுகிறோம், தேவையில்லாத ரீல்ஸ் பார்க்குறோம், ஃபோனில் கேம் விளையாண்டு தேவையில்லாத ஏதோ ஒன்று தேவையில்லாத நேரங்கள் எத்தனையோ வெட்டியாக செலவு பண்ணுறோம். ஆனால் நமக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறப்ப இதை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு ஒரு சில விஷயங்கள் எடுத்துக்கிறீங்க. அவர் செஞ்சுட்டு ஐயா இது வரல அப்படிங்கிறீங்க. ம் இல்லை அவங்களுக்கு இருக்கிறது என்ன பண்ணலான்னு கேட்குறீங்க. யோசனை பண்ணி பாருங்க. அதாவது நமது சேனல் வந்து இது வரைக்கும் பணத்துக்காக எதுவுமே நடத்துறது கிடையாது. பணத்துக்காக நமக்கு மாந்திரிக பாடம் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. படிக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். இதில் ஜட்ஜிலேருந்து வக்கீலிருந்து போலீஸ் அதிகாரிகள்லேருந்து எல்லாருமே படிக்கிறீங்க. அரசு அதிகாரிகள் நிறைய பேர் படிக்கிறீங்க. யாருக்கிட்டையும் ஒரு ரூபாய் கூட நான் கட்டணமாக வாங்குறது கிடையாது இல்லையா? அதே போல் நம்ம சேனல் பணத்துக்காக நம்ம வீடியோ போடுறோமா? கிடையாது. நமக்கு நேரம் கிடைக்கிறப்போ உண்மையான விஷயங்களை அப்படியே எடுத்து பதிவு பண்ணுறோம். அப்போ உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் நான் செய்வேன். உங்களுக்காக நான் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து இவ்வளவு தூரம் வேலை உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னா நீங்களே எனக்கு அதுக்கு தகுந்த ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நல்லா இருக்கும். சரியா? அப்புறம் சொல்லியிருந்தோம் இரண்டு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அவங்க யார் அப்படிங்கிறத அடுத்த ஒரு இரண்டு காணொலிகள்ல நம்ம பதிவு பண்றேன். அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, நமது காணொலிகளை அதிகமாக ஷேர் செய்யறவங்க வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் சொல்லி நீங்கள் எதில் வேணாலும் ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி வச்சிங்க அப்படின்னா அதிகமாக ஷேர் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு தாயத்து நம்ம பரிசாக கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். சரியா? ஒரு தாயத்து ஒரு மை இரண்டும் பரிசாக கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். அதே போல் நம்ம காணொலியை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் வந்து நல்ல கமெண்ட்டை பதிவு பண்ணக்கூடியவர்கள் லைக் வித் கமெண்ட்ஸ் ரெண்டுமே பண்ணணும். நான் வந்திருக்கேன், இத்தனை ஆளாக பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி நீங்கள் உங்கள் எத்தனாவது ஆளாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறத நம்பர் போட்டுட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அது சிவ சுவாமி பேராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு இஷ்ட எந்த ஒரு தெய்வத்தின் பேராக கூட இருக்கலாம். போட்டு நல்ல கமெண்ட் ஒன்று பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு நபரை தேர்வு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான வசீகர மை பரிசாக கொடுக்கப்படும். அப்படி ரெண்டு நபர்களை தேர்வு செஞ்சு வச்சுருக்கோம். அவங்க யார் அப்படிங்கிறத அடுத்த ஒரு இரண்டு காணொலிகளை நான் பதிவு பண்ணுறேன். சரிங்களா? நாம் இப்போ இந்த காணொலிக்குள்ள போகலாம். என்ன அப்படின்னா, வாய் நாக்கு புண்ணு, வாய் புண்ணு, சாப்பிட முடியல, காரம் எரிச்சலாகுது, நெஞ்செரிச்சல் உண்டாகுது, சரியா ஜீரணம் ஆகலை, குடல்ல புண்ணு இருக்கு புண்ணு இருக்கு, அல்சர் இருக்கு, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியலன்னா வயிறு எரியுது, உணவு சாப்பிட்டதுமே வயிறு வலிக்கும், ஒரு சிலருக்கு அப்படியே சுண்டி பிடிச்சி வலிக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புண்கள், உணவு உணவு குழாய் புண், குடல் புண் போன்ற பல விதமான புண்களால் ஏற்படக்கூடியது. இதுக்கு எளிமையான ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, கை மேல இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லாத்துடைய வீட்டு சமையல் கட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், தேங்காய். தேங்காயை காலையில புதுசா உடைங்க. உடைச்சு சின்ன சின்ன பீஸா கூட வெட்டுங்க. இல்லை அப்படின்னா அதை திருவி எடுத்து மிக்சியில போட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. நல்லா ஒரு துணியில போட்டு புழிஞ்சு அந்த தேங்காய் பாலை சுத்தமா எடுத்துருங்க. எடுத்துட்டு அது கூட பழங்கள் கண்டு சேர்த்துங்க. இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை என்று சொல்லக்கூடிய கரும்பு சர்க்கரை சேர்த்துங்க. சேர்த்திட்டு கூட ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு நல்லா அந்த கரும்பு சக்கரை, கருப்பு நம்ம பழங்கள் கண்டு கரும்பு கரும்பு சர்க்கரைலாம் போட்டோம்னா அதில் சில சின்ன சின்ன தூசிகள் எல்லாம் இருக்கும். ஒரு தடவை வடிகட்டிக்க தப்பு கிடையாது. வடிகட்டிட்டு காலையில் வெறும் வயிற்றுல அதை குடிங்க. அதை குடிக்கிறப்ப உங்களுக்கு தெரியும், உங்க உணவு குழல் வழியா அது அப்படியே இறங்கி போய் குடல் முழுக்க குளிர்ச்சி அடைவதை நீங்க கண் கூட உணர முடியும். குடிச்சு பாருங்க. அப்படியே அதை குடிச்சதுன்னா வயிறெல்லாம் குளு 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 குளுன்னு இருக்கும். அதை அப்படியே உணர முடியும். அதுவும் இல்லாம இது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான பானம். உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய பானம், உற்சாகத்தை தரக்கூடியது, சுறுசுறுப்பை தரக்கூடியது. இதை குடிச்சீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லயே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து உடம்புக்குள்ள ஒரு புதுசா ஒரு சக்தி வந்த மாதிரி, சோர்வு இல்லாம ரொம்ப உற்சாகமா சுறுசுறுப்பா இருக்கிறத நீங்க நன்றாக உணர முடியும். ஒரு அற்புதமான எளிமையான மருந்து. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தாராளமா குடிக்கலாம். தாராளமா இந்த மருத்துவ எடுத்துக்கலாம். இதுக்கு எந்த விதமான ஒரு அளவுகளோ இல்லை இந்த வயசுல எடுக்கக்கூடாது, இந்த வயசுல எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்போ எதுவும் கிடையாது. சின்ன வயசுல இருந்தா ஒரு சின்ன டம்ளர்ல குடிங்க. பெரியவங்க தாராளமா பெரிய டம்ளர், ரெண்டு டம்ளர் கூட குடிக்கலாம். உடலுக்கு மிகவும் அற்புதமான ஒரு மருத்துவத்தன்மை கொண்டது. சரிங்களா? சரி, இப்போ நம்ம மாந்திரிக படத்துக்குள்ள போகலாம். எதிரி அப்படின்னா நம்ம எனக்கு எதிரி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளே இல்லை. எல்லாத்துக்கும் எதிரி, ஏதோ ஒரு வகையில எதிரி. தொழில் செய்யக்கூடிய இடத்துல இல்லை, பக்கத்து வீட்டுல இருக்க, வீட்டுல குடியிருக்கிறவங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எதிரியா இருப்பான். முக்கியமா அண்ணன் தம்பி தான் எதிரியாகும், வேற யாரும் எதிரியாக மாட்டான். சொத்து பிரச்சனையும் வந்துட்டா அதனால வரைக்கும் சிறு வயசுல இருந்தே ஒன்றா வளர்ந்து ஒரே வட்டல சாப்பிட்டு எச்சி சாப்பிட்டு அண்ணா நீதான் எனக்கு, தம்பி நீதான் எனக்குன்னு சொல்லிட்டு வந்த ஆட்கள் அனைவருமே எதிரிகளாக மாறிடுவாங்க. காசு பணம் தான் எதிரிகளாக மாற்றக்கூடிய ஒரு விஷயம். சரி, அப்படி எதிரியாக மாறிட்டாங்க, அந்த காசு பணத்தை வாங்கிட்டு அந்த பாகத்தை பிடிச்சிட்டு அதோட நிம்மதியை விட்டுறாங்களா? கிடையாது. செய்வனை செய்ய போயிடுறாங்க, பில்லி சூனியம் செய்ய போயிடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஆள் வச்சு கொள்வது. நம்ம எத்தனை விஷயங்களை நம்ம பேப்பரில் பார்க்குறோம், எத்தனை விஷயங்களை நியூஸில் பார்க்குறோம். அனைத்து விதமான தொல்லைகளும் கொடுக்கக்கூடியவராகிறாங்க. இதில் மறைமுக எதிரிகள் அலுவலகத்தில் வேலை செய்கிறப்ப நம்மளை நேரடியாக பகைச்சிக்க முடியாமல் நம்மளை மேலதிகாரிகிட்ட போய் நம்மளை பற்றி போட்டு கொடுத்துட்டு நம்மகிட்டே வந்து நல்ல பேர் வாங்கிக்கிறோம். இது போல நேர்முக மறைமுக எதிரிகள் அனைவரையுமே ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வித்தையை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா, பௌர்ணமி தினம் அல்லது அமாவாசை தினத்துல தான் இந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கணும். பௌர்ணமி அல்லது அமாவாசை நாளில் தான் இந்த பூஜை பண்ணணும். இந்த பூஜையை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். மூன்று மாதம்னா இப்படி மூணு மாதம் கண்டினியூவாக பண்ணணுங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஒன்று பௌர்ணமி, பௌர்ணமியில் ஆரம்பிச்சா மூணு மூணு பௌர்ணமி, இந்த பௌர்ணமி பண்ணலாம். என்னால் பௌர்ணமி பண்ண முடியல அப்படிங்கிறவங்க அமாவாசையில் பண்ணலாம். ஒரு பௌர்ணமி அமாவாசை மறுபடியும் பௌர்ணமி அப்படி பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு அமாவாசை ஒரு பௌர்ணமி பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே போல் இதில் வந்து ஹோமம் வளர்த்தி தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஹோம குண்டம் வளர்த்தி அதில் தான் நம்ம இதை யாகம் வளர்த்தி எதிரி மந்திரம் சொல்லி எதிரியை வந்து நம்ம அடக்கி ஒடுக்கக்கூடிய ஒரு முறை இது. இந்த ஹோமம் பண்ண பொருட்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஹோமம் எல்லாம் முடிச்சு மறுநாள் எல்லாத்தையும் வலிச்சு ஒன்றா எல்லாத்தையும் அந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹோமம் வளர்த்துற பொருட்கள் பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டு கொண்டு போய் ஓடும் நீரில் விட வேண்டும். ஓடுற தண்ணியில தான் கொண்டு போய் விட வேணும். சரிங்களா? ஐயா எங்கள் ஊரில் ஓடுற தண்ணி இல்லை அப்படிங்கிறது அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிக்கங்க. ஓடக்கூடிய நீரில் விடணும், இல்லை குளம் குட்டை ஏரிகளில் விடலாம். கண்டிப்பாக கிணறுகளில் விடக்கூடாது. சரிங்களா? குளம் குட்டை பெரிய பெரிய ஏரி குளங்கள் போன்ற இடங்கள்ல விடலாம். சரிங்களா? அதுவும் ஓடக்கூடிய நீராக இருக்கிறது தான் மிக சிறப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ம் சரி, இப்போ நம்ம அந்த மந்திரம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மந்திரத்துக்கு உண்டான தேவ தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். எதிரிகளை அழிக்கிறது அப்படின்னாலும் முருகப்பெருமான் தான் முன்னிலையில வர்றாரு எல்லா விஷயத்திலையும். ஏன் அப்படின்னா நான் நிறைய காணொலிகளில் சொல்லியிருக்கேன், முருகப்பெருமான் தனித்துவமான ஒரு தெய்வீக கடவுள், தனித்துவமான ஒரு தெய்வ கடவுள் முருகப்பெருமான். எதிரிகளை அழிப்பதில் முன்னிலையாக இருப்பார். அந்த எதிரியின் எதிரியின் மனதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்து தன் வசப்படுத்திக் கொள்வார். அது தன் கூடவே வச்சுக்குவார். அவன்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்களெல்லாம் விரட்டி விட்டு அவனை நம்ம கூட வச்சு திருத்தி நம்ம கூட வச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான். அந்த முருகன், அதாவது எதிரிக்கே அருள்பாலிப்பவன், தன்னுடைய பக்தனுக்கு ஒரு தீங்கு அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக கொதித்தெழுந்து உடனுக்குடன் வந்து அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை உடனே கொடுக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான். சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா கவனிங்க. ஹரி ஓம் சரவண பவ சயனொளி பவ திரிபுர பவ பரிபுர பவ பவ ஒளி பவ அரஹர முருகா ஆதி விநாசக சூரன் மார்பில் துளைத்திடும் வேலாயுதம் என் சத்ரு நெஞ்சிலே பாய் பாய் வேல்விடு வேல்விடு சூரசம்ஹாரம் சூரன் மார்பில் பட்டு மார்பு பிளந்தது போல என் சத்துரு பாதகம் பாதக தகர தக தக மோது மோது என் சத்ரு வச்ச ஏவலும் சூன்யமும் நீச காரியங்களும் எரி எரிஞ்சு இந்த அக்னியிலே என் சத்ரு நாசமாகி நசி நசிச்சு விநாச துளியாய் போக சுவாகா. ஹரி ஓம் சரவண பவ சைனொடி பவ திரிபுர பவ பரிபுர பவ பவ ஒளி பவ அரஹர முருகா ஆதி விநாசக சூரன் மார்பில் துளித்திடும் வேலாயுதம் என் சத்ரு நெஞ்சிலே பாய்வாய் வேல் விடு விடு வேல் வேல் விடு வேல் விடு சூரசம்காரம் சூரன் மார்பில் பட்டு மார்பில் பிளந்தது போல என் சத்ரு பாதகம் பாதக தகர தக தக மோதும் மோது என் சத்ரு வச்ச ஏவலும் சூன்யமும் நீச காரியங்களும் எரி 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 எரிஞ்சு இந்த அக்னியில் என் சத்ரு நாசமாகி நசி நசிஞ்சு விநாசாய துளியாய் போக சுவாகா. சரிங்களா? இதுதான் அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்யக்கூடிய முறை. சரி, இந்த மந்திரத்தை நம்ம எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, கீழே பாருங்க, ஒரு சக்கரம் கொடுத்துருக்கேன். இந்த சக்கரத்தை வந்து இந்த சக்கரத்தை வரைஞ்சுக்குங்க. இதில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் என்ன அப்படின்னு யாரும் புரியலன்னா கேட்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்கள் இருக்குங்களா, இதுல நடுவில் இருக்கக்கூடியது ஓம் ஐயம் கிளியும் சரவண பவ ஓம். சுத்தி வந்துருந்தீங்கன்னா சரவண பவ அப்படின்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? அந்த இரண்டு சூழல்களுக்கு நடுவில் இருக்கிறது பவ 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 பவன்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? மேலே பாருங்க, ஓம் பவனொளி, ஓம் சயனொளி. இப்போ நல்லா பாருங்க, ஓம் பவனொளி பவ, ஓம் சயனொளி பவ, ஓம் சரவண பவ, ஓம் திரிபுர பவ, ஓம் திகனொளி பவ, ஓம் பரிபுர பவ. சரிங்களா? இப்போ நான் இந்த எந்திரத்தை வரைஞ்சி நான் எழுதி எழுதுறப்போ ஒரு சில எழுத்துக்கள் உங்களுக்கு புரியல அப்படின்னா இங்கே நான் சொல்லியிருக்கிறத அந்த எந்திரத்துல பார்த்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த எந்திரத்தை நம்ம எப்படி வரையணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம பூஜை பண்ணக்கூடிய இடத்த சுத்தம் பண்ணணும். அந்த இடத்த நல்லா கூட்டி விட்டு தண்ணி போட்டு நல்லா கழுவி விட்டுட்டு சாணி போட்டு மெழுகி மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டு மஞ்சள் கோமியம் தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டுட்டு தரையில் மஞ்சள் பொடி இல்லை பச்சை அரிசி மாவு, மஞ்சள் பொடி பச்சரிசி மாவெல்லாம் வச்சு இந்த எந்திரத்தை கோலம் போல வரையணும்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து மஞ்சள் பொடியில் இந்த சக்கரத்தை வரைகிறோம் அப்படின்னா பச்சரிசி மாவில் பேர் எழுதணும். இல்லை பச்சரிசி மாவில் நீங்கள் எந்திரம் வரைஞ்சீங்கன்னா மஞ்சள் பொடியில் பேர் எழுதணும். சரிங்களா? அப்படி பேரெல்லாம் எழுதி முடிச்சுட்டு அந்த கோலம் வரைஞ்ச முடியா இந்த கோலம் வரைஞ்ச முடியா இந்த கோலத்துக்கு மேலே தான் ஹோம குண்டத்தை நம்ம வைக்கணும். ஹோம குண்டம் முக்கோணமாக பெருசு செங்கல் எல்லாம் அடுக்கி கீழே செங்கலெல்லாம் அடுக்கி அந்த செங்கலுடைய மூணு முனையிலையும் வந்து எலுமிச்சை பழத்தை அடித்து பலி கொடுத்து வச்சு தீபம் ஏற்றி நம்ம ஹோம குண்டத்தை ஆரம்பிக்கணும். இந்த ஹோம குண்டத்தை வளர்த்துறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா, நம்ம எப்பவுமே ஹோம குண்டம் வளர்த்துறோம் அப்படின்னா நீங்கள் உடனே அரசு குச்சி, ஆலங்குச்சி, வேப்பம், இது மாங்குச்சி எல்லாம் வாங்கிட்டு வர வேண்டியதில்லை. இங்கே நம்ம சொல்லக்கூடிய பொருட்களை தான் நம்ம பயன்படுத்தணும். தேங்காய் சிரட்டை, தேங்காய் மூடி, தேங்காய் யூஸ் பண்ணதுக்கு பின்னாடி அந்த ஓடு இருக்குல்லையே, தேங்காய் ஓடு, அது வந்து இருபத்தி ஒரு ஓடு. அப்புறம் கடுகு, அடிசரக்கு, உப்பு, காந்தாரி மிளகு, இதெல்லாம் வாங்கிக்கோங்க. இப்போ காந்தாரி மிளகுனா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன மிளகாய் வந்து வானம் பார்த்தது போல இருக்கும். வானம் பார்த்த மிளகாய்னு கூட சொல்லுவாங்க அதை. அது சரிங்களா? அது கண்டிப்பாக வேணும். அதே போல் தவிடு, நெல் பொடி, நெல் அரைக்கிறப்போ அந்த தவிடு வரும் இல்லைங்களா, அந்த தவிடு கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அப்புறம் வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், அது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அப்புறம் எள்ளு, அப்புறம் கொடிவேலியோட வேர், நாட்டு மருந்து கடையில் கொடிவேலி வேர் கேட்டிங்கன்னா இருக்கும், வாங்கிக்கோங்க. பருத்தி விதை, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பருத்தி தேங்காய் சிரட்டை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி அக்னி வளர்த்தி, அக்னி பகவானை கும்பிட்டு அக்னி வளர்த்தி நான் செய்யக்கூடிய இந்த யாகம் எவ்வித தடைகளும் இல்லாமல் சிறப்பாக யாகம் முடிவர வேண்டும். இந்த யாகத்தில் நான் ஏதேனும் பிழைகளோ குற்றங்களோ பிழைகளோ செய்திருப்பின் இறைவா மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு கும்பிட்டுட்டு இதை எதிரிகளுக்காக நான் பயன்படுத்துகிறேன். இந்த யாகமானது சிறப்பாக நடக்க வேணும் அப்படின்னு சொல்லி பைரவரை கும்பிடணும். கும்பிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். என்ன இப்போ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பொருளாக சொல்லிட்டு மந்திரம் சொல்லி மந்திரம் சொல்லி மந்திரம் சொல்லி மந்திரம் சொல்லி எடுத்து போடணும். குறைந்தது ஆயிரத்தெட்டு சொல்லணும். அந்த யாகம் இதெல்லாம் வளர்த்திட்டு தேங்காய் சரட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி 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 உள்ளே போயிட்டு இந்த பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே போட்டு நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆயிரத்தெட்டு முறை அந்த எதிரியை மனசுல சங்கல்பம் பண்ணணும். அந்த எதிரியை அப்படியே நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச எதிரியாக இருந்தால் அப்படியே கண்ணுக்குள்ளே கொண்டு வாங்க. அவனை மனசுக்குள்ளே கொண்டு வந்து இந்த அவங்க அழிஞ்சு போகணும், ஒழிஞ்சு போகணும், நம்ம தொல்லையே கொடுக்க கொடுக்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். அதே போல் எனக்கு கண்ணுக்கு தெரியாத யாரென்றே தெரியாத எதிரிகளாக அனைவரும் அழிந்து ஒழிந்து போகட்டும் அப்படின்னு முருகனை நல்லா சங்கல்பம் பண்ணிட்டு, ஒரு தெய்வ தேவதைகள் எல்லாம் சங்கல்பம் பண்ணிட்டு இந்த பூஜையை பண்ணுங்க, யாகத்தை வளர்த்துங்க.
கடைசியாக இந்த எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு பின்னாடி தீபாரத்தனை காமிச்சிட்டு யாக யாகத்தை முடிச்சுக்கோங்க. சரி, தீபாரத்தனை காமிச்சு யாகத்தை முடிச்சுட்டு மறுநாள் தான் வந்து மறுபடியும் என்ன பண்ணணும், பத்தி சுட சாம்பிராணிலாம் காட்டிட்டு அந்த இதை வந்து கலைக்கணும், பூஜையை கலைக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக மூன்று முறை நீங்கள் செய்யறதுக்குள்ள உங்களோட எதிரி உங்களை விட்டு காது தூரம் கதறி வருவான். ஒரு பூஜைக்கே ஓடிடுவான். இல்லை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தொல்லை கொடுக்கப்படக்கூடிய எதிரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவாய நம சிவனடி சேர்ந்துருவாங்க. கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்காகவே நடக்கும். சரிங்களா? தொழில் வியாபாரம் எல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். பண்ணி பாருங்க. அற்புதமான ஒரு கைமே பலன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிமுறை. அது நீர்ல இந்த பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. மன்னிக்கணும், இந்த ஹோம குண்டத்துல ஹோம குண்டம் வளர்த்தி நம்ம பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கண்டிப்பாக இதை தவறான வழிக்கு பயன்படுத்த வேண்டாம், நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? அனைவரும் சகல செல்வமும் செல்வாக்கும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று அன்னை ஸ்ரீ மகாபத்ரகாளி பிரத்யங்கிரா தேவியிடம் வேண்டிக் கொண்டு அடுத்த ஒரு சிறந்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.